கே சுரேஷ்குமார், கோவை தெற்கு மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளராக இருக்கிறேன். திராவிட முன்னேற்றக் கழகம். அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் எனது இனித ரம்ஜான் தின வாழ்த்துக்கள்.
மதுக்கரை நகராட்சியின் முன்னோடி ஒருவரான நா நாசருடைய மகனும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளருமான சல்மான் நாசர் அவர்களிடம் சின்ன ஒரு நேர்காணல். சார் சொல்லுங்கள் சார், ரம்ஜான் ரம்ஜான் நாள் நோன்பு நாட்கள், இதற்காக நீங்கள் வந்து என்னென்ன பணிகள் செய்வீங்க?
ரம்ஜான் வந்துட்டு இப்போது எல்லா அந்த பள்ளிவாசலுக்கு ஜமாத்துக்கெல்லாம் நம்மளால் முடிந்த உதவிகளை இதுவரை செஞ்சுட்டு தான் இருக்கோங்க. வருட வருடம் எல்லா ஜமாத்துக்கும் நம்மளால் முடிந்த உதவிகளை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ வந்து இது ரம்ஜான் பற்றி ஒரு சொல்லுங்கள். வா ரம்ஜான் வாழ்த்துக்கள்.
என் பேர் சல்மான் நாசர். கோவை தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி மாவ துணை அமைப்பாளராக பணியாற்றி வருகிறேன். நமது திராவிட முன்னேற்ற கழகம்தான் இதுவரை சிறுபான்மைக்கு வந்து ஒரு பாதுகாவலனாக விளங்கிட்டுருக்கு. வருகின்ற காலத்திலும் அனைத்து இஸ்லாமியர்களோட வாக்குகளும் அனைத்துமே திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி தான் இருக்கும்.
அந்த சிறுபான்மை மக்களிடம் அதிருப்தி என்ப அந்த அந்த பேச்செல்லாம் இருக்குது.
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இஸ்லாமிய சமுதாயம், சிறுபான்மை சமுதாயம் எல்லாருமே வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னாடி தான் எல்லாருமே நிற்கிறோம்.
இருப்பாங்க.
ஆமாம்,
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதிர்பார்க்கணும்.
கண்டிப்பாக நம்ம ஆட்சி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம ஆட்சி தான்.
இரநூறு இருந்து இலக்குன்னாங்க.
இரநூறு வந்து டார்கெட்டு, இரநூத்தி இருபதுக்கு மேலே போயிட்டுங்க. அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் கோவை தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பாகவும் எனது சார்பாகவும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள்.
இப்போ எதிர் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தெற்கு மாவட்ட இளைஞரணி அமை துணை அமைப்பாளராக என்னென்ன அந்த தேர்தலை எப்படி எதிர்நோக்கிறீங்க?
நாங்கள் ஒவ்வொரு தேர்தலுக்கும் இளைஞரணி சார்பாக ஒரு பைக் ரேலி, சைக்கிள் ரேலி அந்த மாதிரி போவோம். எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல வந்து இளைஞரணி சகோதரர்களுடன் இணைந்து வீடு வீடாக பிரச்சாரத்தில் இதுவரை ஈடுபட்டிருக்கோம். அதே மாதிரி தான் வருகின்ற தேர்தலிலும் பணியாற்றுவோம்.
உங்கள் நாள் நோக்கம் நிறைவேறவும் இந்த ரம்ஜான் நாளில் உங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி. Thank you.